அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாத கிரக பெயர்ச்சியின் காரணமாக இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட மழை பொழிய போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 3 ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானதாக கருதப்படுது. செப்டம்பர் மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்றப் போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். 2024வது ஆண்டின் ஆங்கில மாதத்தினுடைய 9வது மாதம் இந்த செப்டம்பர் மாதம். இந்த மாதம் ஜோதிட பார்வையிலையும் முக்கியம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். காரணம், செப்டம்பர் மாதத்தில் 4 முக்கிய ராசி மாற்றங்கள் நடக்க போகிறது. இது அனைத்து, அதாவது 12 ராசிகளையும் வெவ்வேறு வழிகளில் பாதிக்கும். செப்டம்பர் மாதத்தில் புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் தங்களுடைய ராசிகளை மாற்ற போகிறாங்க. அதன் பலனாக மகா கோச்சாரம் நடைபெற போகிறது. செப்டம்பர் 4 புதன் கடக ராசியை விட்டு சிம்ம ராசியில் பிரவேசிக்கிறார். அதே சமயம் செப்டம்பர் 16ஆம் தேதி சூரியன் கன்னி ராசிக்குள்ள நுழைகிறார். செப்டம்பர் 18ஆம் தேதி செல்வத்தின் அதிபதியான சுக்கிரன் துலாம் ராசியில சஞ்சாரம் செய்ய போகிறார். செப்டம்பர் 23 புதன் சிம்ம ராசியில இருந்து கன்னி ராசிக்குள்ள நுழைகிறார். இதனால இது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களை தரும். அது மட்டும் இல்லாம சில ராசிக்காரர்கள் கவனமாய் இருக்க வேண்டியதும் அவசியம். இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய கிரக பெயர்ச்சியால எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிக பலன்கள் கிடைக்கப்பட போகிறது, அதிலும் குறிப்பாக இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் காணப்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜோதிட ரீதியாக செப்டம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி மேஷ ராசியினருக்கு, அதிலும் குறிப்பாக நன்மை பயக்கக்கூடிய வகையில் மேஷ ராசியினருக்கு அமையப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தில் இந்த ராசியினர் தங்களுடைய வேலையில் முன்னேற்றம் பெற அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. புதிய வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல வாய்ப்பை நல்கும் அப்படின்னு சொல்லலாம். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்கிறது. குடும்பத்தினருடன் இருக்கக்கூடிய உறவும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே சமயம் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்பம் சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு கலவையான பலன்களை தந்தாலும் மற்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அனைத்துமே உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிர்ஷ்டமும் நற்பலன்களும் அனைத்து விஷயத்தில் சாதகமான நிலைகளும் உங்களுக்கு உருவாக கூடுதலான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதனாலேயே மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டத்தின் வாயிலாக உங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் கிடைக்கப்பெறலாம். திடீர் வெளியூர் வெளிநாடு மேற்கொள்வீங்க. ஒரு சிலருக்கு திடீர் பண வருவாய் வரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் உயர்ந்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் உங்களை பற்றி நிறைய நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு அந்தஸ்து அதிகரிக்கும். சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த காலம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தின் வாயிலாக யோகத்தையும் தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். திருமணமாகாத மேஷராசி அன்பர்களுக்கு திருமண வரன் அமைவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி பல விஷயங்கள் தட்டி கழித்து தடைகளாக நின்ற சுபகாரிய நிகழ்வுகள் அனைத்துமே இனிதே நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கன்னி ராசி அன்பர்கள். கன்னி ராசியினருக்கு இந்த செப்டம்பர் மாதம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் அவர்களுக்கு சிறப்பு பலன்கள் கிடைக்க அதிகளவில் வாய்ப்புகளும் இருக்கு. வேலை மாற்றம் ஏற்படவும் கூடுதல் வருமானம் பெறவும் வாய்ப்புகள் இருக்கு. நல்ல வருமான உயர்வும் இந்த நேரத்தில் உங்களுக்கு எடுக்கும். பழைய முதலீடு மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டத்தில் இருக்குது. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு யோகமான அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம். பண வருவாய் அதிகரிக்கும். நீங்கள் விரும்பிய வேலை கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கலாம், சம்பள உயர்வு கிடைக்கலாம். பணியிட சூழல் உங்களுக்கு திருப்தியை தரக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் சுயதொழில் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது இந்த செப்டம்பர் மாதம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. நீங்கள் எந்த விஷயத்தை தொட்டாலும் அதில் உடனுக்குடன் உங்களுக்கு நன்மைகள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது.
தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். பண வருவாய், திடீர் பண வருவாய் உங்களை திக்குமுக்காட வைக்கலாம். வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி மகிழ்ச்சிப்படுத்துவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைய செய்வீங்க. வேலையில் இடமாற்றம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ப்ரமோஷன் போன்றவை கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. பல விதத்துலேயும் உங்களுக்கு அன்பாகவும் ஆதரவாகவும் செயல்படுவாங்க. இதன் காரணமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயமும் உங்களுக்கு இந்த காலத்தில் மிக மிக நன்றாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்துமே இந்த காலம் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய காலமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜோதிட சாஸ்திரத்தின்படி செப்டம்பர் மாதத்தில் கிரகங்களின் பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். அவர்களினுடைய நிதிநிலை மேம்படும். அதே சமயம் எந்த முதலீட்டையும் திட்டமிட்டா இந்த காலத்தில் நல்ல லாபத்தை பெற முடியும். முதலீடு செய்ய இது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு நபர் தனது குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாத கிரக மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு அனைத்து வகையிலையும் உங்களுடைய குடும்பமாகட்டும், பணியிடமாகட்டும், சுற்றத்தாராகட்டும், உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாகட்டும், இப்படி எல்லா விஷயத்துலேயுமே சாதகமான நிலையை உருவாக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை காரியத்தை முன்னின்று நடத்துகிறீர்களோ அதில் வெற்றி வாகை சுடுவீங்க. இது நாள் வரைக்கும் அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் உங்களுக்கு இழுபறியாக இருக்கலாம். இல்லை யாரேனும் இடைஞ்சல் கொடுத்திருக்கலாம். அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். திருமண வாழ்க்கை சுபமாக அமையும். திருமணமாகாதவர்களுக்கு விரும்பிய வரன் உங்களுக்கு அமையப்பெறுவீங்க. வேலை தேடிக்கொண்டிருந்த இளைஞர்களுக்கு உங்களுக்கு மனதிற்கு பிடித்த உங்கள் திறமைக்கு ஏற்ற வேலை நிச்சயம் கிடைக்கப்பெறும். வேலையில் இருப்பவர்களுக்கு திடீர் பண வருவாய், ப்ரமோஷன், நீங்கள் விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஆகியவை கிடைக்கப்பெறுவீங்க.
அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டுக்கு சென்று கல்வி பயிலணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. குடும்பத்துடன் இன்ப சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா மேற்கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்தார் மத்தியில் உங்களுக்குரிய மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு, சொல்வாக்கு அதிகரித்து காணப்படும். சமுதாயத்திலையும் உங்களுக்குரிய அந்தஸ்து, கௌரவம், புகழ் அடைய பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் ஒரு சாதகமாகவும் பொன்னான காலமாகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது.